வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தநாடு உரிமையாளர். இந்த இடத்துக்கு இப்போ என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை புதிதாக கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையம் மிக சிறப்பாக திறப்பதற்கு ரெடியாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மக்கள். உள்ளே போய் பார்ப்போம். நாளைய மறுநாள் திறக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு தான் இப்போ இந்த பதிவு. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நம்ம எதிர்பார்த்ததை விட எல்லா இடங்கள்லையும் கேமராக்கள்லாம் மாட்டி சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு எல்லாம் கேமராலாம் மாட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விட அமைப்பாக அம்சமாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம், குறைகள்லாம் நிறையா சொல்லியிருந்தோம். பார்க்க அழகாக இருக்குது. எல்லாம் சரி செய்யப்பட்டு உள்ளது. இந்த பக்கம் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால் நாளை நாளை கழித்து திறக்கலாம் போல். ஏன்னா தினத்தந்தியில் பேப்பரில் அறிவிச்சிருக்காங்க, இந்த தின்னுட்டு குப்பையெல்லாம் போட்டால் கேமராவில் பதிவாயிரும். ஒழுக்கமாக வச்சுக்கிறது நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது. எட்டு கோடியில் பதிவு விட்டது பன்னெண்டு கோடி வரைக்கும் செலவிட்டு இப்போ வேலை முடிஞ்சு முடிய போகுது, முடியும் தருவாயில் உள்ளது. ஈ த்ரீ சாலை வருமா எப்படின்னு தெரியல. ஆனால் ஈ த்ரீ சாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வழி விட்டுருக்காங்க. இது திறப்பதற்காக கட்சிக்காரர்களும் கவர்மெண்ட் அதிகாரிகளும் வருவதற்காக போடப்பட்டிருக்கும் போட்டுக்கொண்டிருக்கும் செட்டு. கொஞ்சம் முன்னால் போனால் தெரியும். இப்போ வரைக்கும் இவ்வளவு தான் நிறைவடைஞ்சிருக்கு வேலை.
இன்றைக்கி நைட்டும் நாளைக்கு ஒரு நாளும் நைட்டும் இருக்குது. எந்த அளவுக்கு வேலையை முடிக்கிறாங்கன்னு தெரியல, முடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறோம். என்னைக்கு திறக்க போகிறாங்கன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.